TradeTech நண்பர்களுக்கு வணக்கம். இந்த சேனல்ல பதிவிடக்கூடிய அனைத்து வீடியோக்களும் கற்றலின் நோக்கத்துக்காக மட்டுமே வழங்கப்படுகின்றன. எனவே நீங்கள் ட்ரேட் எடுப்பதாக இருந்தாலோ முதலீடு செய்வதாக இருந்தாலோ உங்களுடைய நிதி ஆலோசகர்களிடம் ஒப்புதல் பெற்று மற்றும் உங்களுடைய ஆராய்ச்சியின் அடிப்படையில் எடுக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றன. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு மார்க்கெட்டில் என்ன நடந்துச்சுங்கிறது பார்ப்போம். First Nifty fifty Nifty fifty பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கேப் கேப் அப் ஓப்பனிங் தான். கேப் அப் ஓப்பனிங்காக இருந்தாலுமே இமீடியட்டாக பார்த்தீங்கன்னா வந்துட்டு அந்த கேப் ஃபில் பண்ணிட்டாங்க. ஸோ இங்கேயே கூட நமக்கு என்ட்ரிக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருந்துச்சு. ஃபஸ்ட்டு கேண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பீரிஷ் பின் பார், அங்கேயே ஒரு கன்ஃபர்மேஷன். இன்னொரு கன்ஃபர்மேஷனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா அடுத்த ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கேண்டில் வந்து அது கீழே க்ளோஸ் ஆயிடுச்சு. ஸோ அங்கேருந்து நீங்கள் என்ட்ரி எடுத்தீங்கன்னா கூட இங்கேருந்து ஒரு ஒரு டீசென்ட் ப்ராஃபிட் வந்து நீங்கள் புக் பண்ணியிருக்கலாம். தென் இங்கே ஒரு புல் பேக், அதுக்கப்புறம் நியூ லோ, அப்புறம் ஒரு புல் பேக், அதுக்கப்புறம் ஒரு நியூ லோ, அதுக்கப்புறம் அடுத்தது வந்து அந்த ப்ரீ ப்ரீவியஸ் ஸ்விங் ஹையை வந்து இங்கே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இங்கே வந்து ட்ரெண்ட் சேஞ்சுக்கான ஒரு இண்டிகேஷன் காமிச்சிருக்காங்க. பட் ட்ரெண்ட் சேஞ்ச் மாதிரி காமிச்சாலுமே அதுக்கப்புறம் ஒரு டென் மினிட்ஸ் தான் வந்து மேலே இருந்தது. அது கீழே வந்து திருப்பி வந்து ரிவர்சல் ஆயிடுச்சு. இங்கே வந்து ஒரு பையர்ஸ் வந்து இந்த இடத்துல வந்து ட்ராப் பண்ணியிருப்பாங்க. பட் அதை எப்படி நம்ம அவாய்ட் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு கேப் ஃபில் மாதிரி கன்சிடர் பண்ணிட்டு அங்கே போயிட்டு திருப்பி இங்கேருந்து ரிவர்சல் ஆகிட்டு திருப்பி ஆனால் வந்துட்டாங்க. இதை நீங்கள் எப்படி ஒரு ஃபிப் ஃபிப் ரீட்ரேஸ்மெண்ட் வந்து இந்த ஸ்விங்குக்கும் நேத்தியோட லோக்கும் போட்டீங்க அப்படின்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட்ல வந்து மீட் ஆகும். இந்த ஃபிஃப்டி பர்சன்ட்ல எப்போ எப்பயுமே ஃபிஃப்டி பர்சன்ட் வரப்போ எந்த சைடு வேணாலும் போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. முக்கியமாக அந்த ட்ரெண்ட் சேஞ்ச் வந்து அங்கே நடக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ ஆல்ரெடி ஒரு பையிங்கில் போயிட்டுருக்கு. ஃபிஃப்டி பர்சன்ட் டச் பண்ணிட்டு ஒரு விக் வச்சுட்டு திரும்புகிறாங்க அப்படின்னா நம்ம என்ட்ரியை வந்து க்ளோஸ் பண்ணிக்கிறது சேஃபர் சைட். அப்படி இல்லைன்னா ஒரு மினிமல் ப்ராஃபிட்டில் ஒரு எஸ்எல் வச்சுட்டு நீங்கள் அங்கேருந்து வெயிட் பண்ணலாம். அதுக்கப்புறம் இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒரு கண்டினியூஸாக வந்து ஒரு செல் ட்ரெண்ட். இது வந்து ஒரு பேரலல் சேனல் ட்ரா பண்ணியிருக்கேன். எப்போல்லாம் இங்கே வந்து அப்சைட் ட்ரெண்ட் லைன் டச் பண்ணுதோ அப்போல்லாம் நீங்கள் ஒரு புட் ஆப்ஷன் எடுக்கலாம். இங்கே எப்போ டச் பண்ணுதோ அப்போல்லாம் நீங்கள் ஒரு கால் ஆப்ஷன் எடுக்கலாம். ஸோ இங்கே வந்து ஒரு மல்டிபிள் ஸ்கால்பிங் இங்கே பண்ணியிருக்கலாம். தென் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த நேத்தியோட நேத்தியோட லோவில் ஒரு வீக் ஃபார்ம் ஆச்சு இல்லையா? ஸோ இப்போ இந்த என்ட்ரி வந்து இந்த ஏரியா வந்து ஒரு பர்ஃபெக்டான ஒரு சப்போர்ட் ரீஜன். அந்த ஏரியா க்ளோஸாக வந்துட்டு இங்கே ஒரு புல்லிஷ் கேண்டில் ஃபார்ம் ஆயிருக்கு, ஒரு பெரிய விக்கோட. இது வந்து ஒரு புல்லிஷ் பின் பார். இந்த விக்கோட லோ வந்து ஒரு ஸ்டாப் லாஸாக வச்சுட்டு, ஈவன் இன்ஃபேக்ட் இந்த லைனு கூட நீங்கள் ஒரு ஸ்டாப் லாஸாக வச்சுட்டு இங்கேருந்து ஒரு ஒரு பை சைட்கான கால் இங்கே இந்த இடத்துல நீங்கள் எடுத்துருக்கலாம். எடுத்தீங்க அப்படின்னா ஒரு இங்கே ஒரு ஒரு லாங் ட்ரெண்ட் இங்கே வந்து இது வரைக்குமே வந்து உங்களுக்கு பாசிட்டிவாக தான் இருந்திருக்கும்.
தென் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பேரலல் சேனல் ஃபார்ம் ஆயிருக்கு. இந்த பேரலல் சேனலில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஸ்விங் ஹை வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ப்ராப்பரான ஒரு ஸ்விங்கே ஃபார்ம் ஆகலை, கண்டினியூஸ் அப் ட்ரெண்டில் தான் போயிட்டுருக்கு. பட் இருந்தாலுமே வந்து இது வரைக்கும் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு செல்லர்ஸ் வந்து டாமினேட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். எல்லாமே பார்த்தீங்கன்னா மல்டிபிள் வீக்ஸ் இது எல்லாமே வந்து என்ன இண்டிகேட் பண்ணுதுன்னா பையர்ஸ் வந்து ஸ்ட்ராங்காக இருக்காங்க அப்படிங்கிறது தான். பட் சடனாக இந்த டூ தேர்ட்டி ஃபைவ்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெண்ட் சேஞ்ச் நடந்தது. டூ டுவெண்ட்டி ஃபைவ்ல டுவெண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு ஒரு சடனான ஒரு ஃபால், அதுக்கப்புறம் ஒரு தேர்ட்டி ஃபைவ்க்கு ஒரு சடனான ஒரு ஃபால். பட் அது வந்து திருப்பி பையர்ஸ் வந்து ஓவர் கம் பண்ணிட்டு மேலே கொண்டு போயிட்டாங்க. பட் இங்கே நடந்த எல்லா எல்லா கேண்டிலுமே பார்த்தீங்கன்னா பிக் நிறைய இருக்கு. பட் ஆனால் பையர்ஸ் வந்து அதுக்கு மேலே போயிட்டு க்ரீனில் க்ளோஸ் பண்ணலை. மல்டிபிள் வீக்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபைனலாக வந்து செல்லர்ஸ் தான் வின் பண்ணாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு என்ன டைம் டூ டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து த்ரீ ஃபைவ் வரைக்குமே ஒரு செல்லர்ஸ்க்கும் பையர்ஸ்க்குமான ஒரு பயங்கரமான ஒரு ஃபைட். ஃபைனலாக வின் பண்ணது பார்த்தீங்கன்னா செல்லர்ஸ். செல்லர்ஸ் வந்து கீழே வந்து க்ளோஸ் வச்சுட்டாங்க. இந்த பேரலல் சேனலையும் க்ளோஸ் வச்சுட்டாங்க. ஸோ இங்கே வந்து ஒரு நிஃப்டி பொறுத்த வரைக்கும் இந்த பாயிண்ட்ல வந்து ஒரு கன்ஃபர்மேஷன் கிடைச்சிருக்கு. ஸோ இங்கே இதுக்கப்புறம் வந்து செல் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ரீடெஸ்ட் வெயிட் பண்ணி அங்கேருந்து ஒரு என்ட்ரி எடுத்து வந்தோம் அப்படின்னா இங்கேருந்து ஒரு டீசெண்டான ப்ராஃபிட் புக் பண்ணிட்டோம். ஸோ இன்றைக்கி வந்தது வந்து ஒரு லோ, இது வரைக்கும் வந்த லோவில் இன்றைக்கி வந்த லோ தான் லீஸ்ட் லோ. இது எலெக்ஷனுக்கு அப்புறம் வந்ததில் இதுதான் வந்து லீஸ்ட் லோ. ஸோ இது இந்த லோ வச்சு பார்க்குறப்போ இன்னும் ஃபர்தராக மார்க்கெட் கீழே போகிறதுக்கான சான்சஸ் தான் இருக்குது. ஸோ என்னங்கிறது நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அடுத்து Bank Nifty. Bank Nifty பார்த்தீங்கன்னா இதுவும் morning K gap up opening. Gap up ஓப்பனிங்லேருந்து ஒரு புல் பேக்கு இது வரைக்கும் இங்கே தான் வந்தது. அதுக்கப்புறம் ஒரு ஸ்ட்ராங் புல்லிஷ், அதுக்கப்புறம் ஒரு மைல்டான ஒரு கன்சல்டேஷன். பட் எப்பவுமே வந்து அந்த ட்ரெண்டை வந்து சேஞ்ச் பண்ணவே இல்லை. ஒரு இது ஓவராலாக பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளாக் பட்டன் மாதிரி இங்கேருந்து வச்சு பார்த்தோம் அப்படின்னா இது வந்து ஒரு ஃப்ளாக் பட்டன் மாதிரி தான் போகும். அந்த அந்த ஒரு பேரலல் சேனலுக்குள்ளேயே தான் போயிட்டு இருந்தது மார்க்கெட். ஸோ இங்கே வர்றது எப்பயுமே வந்து அப்சைட் தான் பிரேக் ஆகும். அந்த அப்சைடும் பிரேக் பண்ணாங்க. பட் அது ப்ரீவியஸ் ஸ்விங் ஹையை தாண்டி க்ளோஸ் வைக்கல. அங்கேயே வந்து ஒன் ஹவருக்கு மேலே அங்கேயே நடந்தது நின்றுதாங்க. இந்த இந்த ஒரு பர்டிகுலர் ட்ரெண்ட் லைன் மட்டும் பாருங்க. இந்த பர்டிகுலர் லைனை மட்டும் ஃபோர் டைம்ஸ் டச் பண்ணியிருக்காங்க. One two three four. அதுக்கப்புறம் இந்த இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹெட் அண்ட் ஷோல்டர் வந்து ஒரு head and shoulder formation. But ஆனால் அந்த ஹெட் அண்ட் ஷோல்டர் வந்து கம்ப்ளீட்டாக அது க்ளோஸ் ஆகலை. ஸோ ஹெட் அண்ட் ஷோல்டர் வந்து க்ளோஸ் ஆகலை அப்படின்னா அது வந்து நமக்கு ஆக்டிவாக எடுத்துக்க முடியாது. அது ஆக்டிவேட்டே ஆகலை. இங்கே வந்து க்ளோஸ் வச்சிருக்கணும், பட் ஆனால் க்ளோஸ் வைக்கல. த்ரீ மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா க்ளோஸ் இருக்கும். பட் ஆனால் மினிமம் டைம் ஃப்ரேம் வந்து ஹெட் அண்ட் ஷோல்டருக்கு வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வச்சுட்டா தான் அது வந்து கரெக்டாக இருக்கும்.
ஸோ இப்படி தான் இருக்கும். எல்லாருமே வந்து இங்கே வந்து பிரேக் ஆகிட்டு அப்சைட் போகும், ஒரு பெரிய மூவ் இருக்கும் அப்படின்னு தான் எதிர்பார்த்தாங்க எக்ஸ்பைரி அப்படிங்கிறதுனால. பட் இது வந்து இந்த இடத்துல டோஜி ஃபார்ம் ஆனதுனால இங்கே வந்து இங்கே வியூ வந்து சேஞ்ச் ஆகும். இந்த டோஜி வந்து டோஜியோட மீனிங் என்ன, பையர்ஸும் செல்லர்ஸும் வந்து ஈக்குவலாக இருக்காங்க அப்படிங்கிறது தான். ஸோ இங்கே இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா செல்லர்ஸ் வந்து இங்கே அந்த டோஜி கேண்டில் கீழே வந்து க்ளோஸ் வச்சுட்டாங்க. ஸோ ஃபோர் தேர்ட்டி ஃபைவ்க்கு நமக்கு ஒரு கன்ஃபர்மேஷன் கிடைக்குது, இது வந்து செல் ட்ரெண்ட் மாறுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஃபோர் தேர்ட்டி ஃபைவ்க்கு உங்களுடைய ப்ரீமியம் ப்ரைஸில் பாருங்கள், எக்ஸாக்டாக ஃபோர் தேர்ட்டி ஃபைவ்க்கு நீங்கள் என்ன வச்சுருக்கோம், என்ன எங்கே வந்து four forty eight thousand eight hundred something போயிட்டுருக்கு. ஸோ நம்ம நைன் ஹண்ட்ரட் ஸ்ட்ரைக் ப்ரைஸ் எடுத்தோம் அப்படின்னா four mean two thirty five fourteen thirty five. அப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து என்ன ப்ரைஸில் போயிட்டுருக்கு, ஃபிஃப்டீன் ருபீஸ். லோ வந்து ஃபோர்டீன், ஹை வந்து twenty one twenty one rupees. அடுத்த கேண்டிலோட ஹை வந்து eighteen. So fourteen to twenty அந்த ரேஞ்சுக்குள்ளே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ அப்போ நம்ம என்ட்ரி எடுத்திருந்தோம் அப்படின்னா அது எது வரைக்கும் போச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி வரைக்கும் போச்சு. நான் வந்து இந்த பாயிண்ட் வச்சு இங்கே இந்த வரைக்கும் போகும் அப்படிங்கிற மாதிரி நான் கால்குலேட் பண்ணியிருந்தேன். அது ஜஸ்ட் ஒன் பாயிண்ட் அதுக்கு முன்னாடியே வந்து வந்துட்டு போயிடுச்சு. பட் லாஸ்ட்டாக க்ளோஸ் ஆகிற வரைக்குமே பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி ஃபைவ்ல வந்து ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. ஸோ ஆல்மோஸ்ட் எப்படி பார்த்தாலும் more than hundred one fifty points வந்து இங்கே ப்ராஃபிட் புக் புக் பண்ணியிருக்கலாம். இங்கே சிஇலேயே பார்த்தீங்கன்னா இங்கேயும் ஒரு ஹெட் அண்ட் ஷோல்டர் மாதிரி தான் இங்கே இங்கே ஸ்பாட்டில் என்ன நடக்குதோ அதே தான் சிஇலேயே மோரல்லஸ் அங்கே ஃபார்ம் ஆகும். இங்கேயும் நமக்கு அதே மாதிரி டோஜி ஃபார்மேஷன் அது கீழே வந்து. ஸோ இன்கேஸ் இங்கே என்ட்ரியை வந்து நீங்கள் முன்னாடியே அட்வான்ஸாக எடுத்திருந்தா கூட நீங்கள் வந்து இங்கே வந்து நீங்கள் இதை பார்த்துட்டு இந்த ஃபாலிங் வெஜ் பேட்டர்ன் வந்து பிரேக் ஆகி க்ளோஸ் ஆகிருக்கு இல்லையா? ஸோ அப்போ வந்து புட் சைடுக்கான வியூவில் தான் நீங்கள் இருக்கணும். ஸோ அதை வச்சு பார்த்துருந்தீங்கன்னா நீங்கள் கால் சைடு என்ட்ரி எடுக்காமல் புட் சைடு எடுத்திருந்தாலும் அந்த கால் சைடு என்ட்ரி க்ளோஸ் பண்ணிவிட்டு புட் சைடுக்கான வியூவில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இதில் நீங்கள் ப்ராஃபிட் பண்ணியிருக்கலாம். ஸோ இது மோரல்லஸ் எப்படி நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா Sensex எக்ஸ்பிரி அன்னைக்கு சேம் இதே தான் நடந்தது. ஒரு நிமிஷம், இதுதான் இந்த ஒரு போர்ஷன் இருக்கு இல்லையா, இங்கே பாருங்க, இந்த ஒரு பிளாக் பேட்டர்ன் மாதிரி வந்துட்டு அதுக்கப்புறம் மேலேயும் பிரேக் பண்ணாங்க, ஆனால் மேலே பிரேக் ஆகலை. அதுக்கப்புறம் இங்கே ஒரு கண்டினியூஸாக இங்கே வந்து ஒரு கன்சல்டேஷன் நடந்துகிட்டே இருந்தது. ஃபைனலாக செல்லர்ஸ் டாமினேட் பண்ணிட்டு கீழே வந்தாங்க. இது Sensex எக்ஸ்பிரி அன்னைக்கு என்ன நடந்ததோ அதே மாதிரி தான் இன்னைக்கு Bank Nifty எக்ஸ்பிரி நடந்தது. என்னுடைய நேத்தியோட வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் ஸ்ட்ரைக் ப்ரைஸ் எப்படி செலக்ட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அதுக்கு இந்த எக்ஸாம்பிள் தான் நான் எடுத்து போட்டிருக்கேன். அதில் நான் என்ன சொல்லியிருந்தேனோ என்ன பேட்டர்ன் ஃபார்ம் ஆயிருக்கோ அதே தான் இன்றைக்கும் நடந்திருக்கு. நீங்கள் அதை நான் அதை பார்த்தவங்க இன்றைக்கி வந்து ப்ராஃபிட் பண்ணியிருப்பீங்க. ஸோ அந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். அது எப்படி இருக்குன்னு போய் பாருங்கள். வேறு ஏதாவது அடிஷ்னலாக இன்ஃபர்மேஷன் வேணும், வேறு ஏதாவது சஜஷன் வேணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் ஆட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன்.
ஓகே, Sensex இன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கேப் அப் ஓப்பனிங், கேப் அப்லேருந்து இமீடியட்டாக வந்து அந்த கேப் ஃபில் பண்ணலை, but end of the day fill பண்ணிட்டாங்க. அதுக்கு ஃபுல்லாகவே இந்த ரேஞ்சுக்குள்ளேயே இருந்தாங்க. செவன்ட்டி ஃபோர் தௌசண்ட் சிக்ஸ் செவன்ட்டிலேருந்து சிக்ஸ் செவன்ட்டி அந்த ரேஞ்சுக்குள்ளே ஒரு ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் தான், ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ்குள்ளேயே அவங்க வந்து கன்சல்டேஷனாக தான் இருந்தாங்க. இது ஓவராலாக பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரையாங்கிள் பேட்டர்ன் மாதிரி ஃபார்ம் ஆகிருக்கு. ஸோ லாஸ்ட்டு த்ரீ டேஸ் வச்சு அதுக்கு மேலே ஒரு கேப் இருக்குது, இல்லை ஃபர்தராக கீழே போகுமா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். ஸோ நிஃப்டி வச்சு பார்க்குறப்போ நியூ லோ வச்சுட்டாங்க, க்ளோஸே வந்து கீழே வச்சுருக்காங்க. Sensex பார்த்தீங்கன்னா அந்த ப்ரீவியஸ் வந்து ப்ரீவியஸாக வந்த லோவோட மேலே தான் போயிட்டுருக்கு, இன்னும் அந்த லோ நியூ லோ வைக்கல. நிஃப்டி பார்த்தீங்கன்னா நிஃப்டியும் வந்து அந்த கேப்பை இன்னும் ஃபில் பண்ணலை. ஸோ எல்லாமே ஒரு டிஃப்ரெண்ட் ஆங்கிள் இருக்குது. ஸோ நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இது வந்து ஈவன் Midcap Nifty பார்ப்போம். Midcap Nifty பார்த்தீங்கன்னா இது வந்து கே ஃப்ளாட் ஓப்பனிங் தான் இருந்துச்சு. மற்ற இண்டெக்ஸ் எல்லாமே ஒரு கேப் அப் ஓப்பனிங்காக இருந்தது. Midcap Nifty பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளாட் ஓப்பனிங்காக இருந்துட்டு அங்கிருந்தே வந்து ஒரு சீக்வன்ஸ் ஃபார்ம் பண்ணிட்டு லோயர் லோ வச்சுட்டே வந்தாங்க. ஸோ இங்கே வந்ததுக்கப்புறம் ஒரு ஸ்மால் ஒரு புல் பேக், அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு புது லோ வைக்கிற மாதிரி போனாங்க. பட் அது புது லோ வச்சிருக்காங்க, பட் இருந்தாலும் இது வந்து ஒரு சேம் லெவலாக தான் எடுத்துக்க முடியும். ஸோ அப்படி வச்சு பார்த்தோம்னா இதுவுமே வந்து ஃபைனல் லாஸ்ட்டாக வந்து ஒரு அப் ட்ரெண்ட் ஃபார்மேஷன் எடுத்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம எடுத்துக்கணும். ஸோ இந்த ட்ரெண்ட் லைன் க்ளோஸ் பண்ணால் மட்டும் நம்ம வந்து செல் ட்ரெண்ட் ஃபார்ம் ஆனதான் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ பேங்க் எக்ஸில் வந்து நமக்கு பெருசாக இன்றைக்கி சொல்கிறதுக்கு இல்லை, சேம் அதே நம்ம பேங்க் நிஃப்டியில் என்ன நடந்ததோ அதே தான். ஸோ அதனால் இன்றைக்கி ஸ்கிப் பண்ணிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு அடிஷ்னலாக வேறு ஏதாவது சஜஷன் ஏதாவது ஃபீட்பேக் இருக்குது அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் ஆட் பண்ணுங்கள். ஸோ நான் அந்த இது ஃபாலோ பண்ணிக்கிறேன். Thank you friends, thanks for வாட்சிங்.